ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durgagandhi, Rithika, Shobika,
Ashwin,
Charu. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ நீங்க பார்க்க போறீங்கன்னா, இப்போ நம்ம மீன் மார்க்கெட் போக போறோம்.
இது எப்பவும் போறது தானே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா அஸ்வின் சார் கூட போறது.
அதுதான் இல்ல. ஆமா, அஸ்வின் சார் கூட போக போறோம். சாரு அஸ்வின் சமைக்க போறோம்னு சொல்லுவாங்க. சாரு பாத்தீங்கன்னா பிரான் வந்து சூப்பரா சமைப்பாளாம். அதனால சாரு தான் வந்து, சாரு தெரியுதா இல்லையாங்க?
நல்லா இல்லைன்னா அப்புறம் அவ்வளவுதான்க்கா.
சாரு வந்து பாத்தீங்கன்னா பிரான் சமைக்க போறாங்க. நான் வந்து மீன் குழம்பு வைக்க போறேன். அஸ்வின் சோறு வைப்பான், எங்க வீட்டுக்காரர் ரசம் வைப்பார்.
அஸ்வின் ரசம் நல்லா வைப்பான்.
ரசம் வைப்பான். சரி, அஸ்வின் ரசம் வைப்பான், எங்க வீட்டுக்காரர் அடுத்தது சாப்பாடு வச்சிருவாரு. இதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். எதுக்காக இங்க நிக்கிறான்?
ஹெல்மெட் கேட்ச் பிடிக்கும்.
இங்க இருந்து கேட்ச் பிடிப்பானா? அஸ்வின் வேணாம், பாப்பா கீழே கொண்டு வந்துட சொல்லலாம். ம், நீ கேட்ச் பிடிச்சிருவ, பாப்பா கரெக்டாக த்ரோ பண்ணுமே. ஆ, கேட்ச் பிடிக்கிறான் நான் மேல இருந்து ஹெல்மெட்டை. சோபிமா, இந்த போ ஓரமாவா ஒயர்ல காண போட்டுறாத. அஸ்வின் தூர போடா. ஒன்னு ஒன்னா போடு, ரெண்டையும் போட்டுறாத, போட்டுரு. ஏ புடிச்சிட்டான். எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, இந்த கடையில எடுத்துக்கோ. ஏய் பிரான் இது சாரு தானே சமைக்குது, சாருக்கு தெரியும் பிரானை பத்தி. சொல்லு சாரு.
பிரான் கிடைச்சா சமைப்பேன், அவ்வளவுதான்.
ஆ?
பிரான் கிடைச்சா சமைப்பேன், ஆனா எந்த பிரான்னு எனக்கு தெரியாது. ரவுண்டா இருக்குமேக்கா.
ஏய் அதை புரிச்சாதான் ரவுண்டா வரும். ஏய் அப்ப நீ பிராண உரிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா? அதுதான் அது. போஸ் கொடுத்துட்ட. ஏய், எடு, எடுத்துக்கோ. இதுல இந்த கடை, இந்த லைன் ஃபுல்லா நம்ம ரெகுலர் கடை தான், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எடுக்கலைனா தான் கேட்பாங்க. எடுத்துக்கோ அஸ்வினு. அங்கதான் பிரைஸ் வந்துருப்பாங்க.
மத்தி மீன் முட்டை இருக்கா?
350 ரூபா மேல 210 ரூபா.
மத்தி மீன் முட்டை வேணுமா? அவரு கேளு, நம்ம அந்த ஓனரை கேளு. அண்ணா, மத்தி மீன் முட்டை இருக்கா?
அது இங்க வெட்ட இடத்துல வேணா கேட்டு பாருங்க.
எங்க கிடைக்கும்? எங்க?
வெட்ட இடத்துல.
எவ்வளோங்க வாங்கினாரு?
100 ரூபா.
100 ரூபா. மத்தி 1.25 கிலோ 100 ரூபா இன்னைக்கு இந்த கடையில்.
கேரளா மத்தி, பெரிய பெரிய மத்தி, பெரிய பெரிய மத்தி.
ம், ஆமாம். இந்த மாதிரி மத்தி பார்த்தீங்கன்னா கேரளாவில் நீங்கள் பார்க்க முடியாது.
ஆசைக்கு ரெண்டு வாரத்தை அண்ணனை வேணா திட்டிட்டு போய் ஆசை இருந்தா.
எப்போ மீன் மார்க்கெட் போயிட்டு வந்தாலும் இந்த கடையில் வந்து கம்மங்கூழ் வந்து வாங்கி குடிப்போம். கம்மங்கூழ் பாப்பாங்களுக்கு பார்சல் வாங்கிக்கோ. நான் தான் செஞ்சேன். நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதில் வந்து நான் ரெண்டு வகையான மீன் வச்சுருக்கேன். இது வந்து மத்தி மீன் குழம்புக்கு, இது மத்தி மீன் வந்து வறுவலுக்கு. எங்கே வஞ்சர மீனை காணோம்? வஞ்சர மீன் இதுக்கு அடியில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரான். ப்ரான் வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு பண்ணி வச்சுருக்கோம். இந்த ப்ரான் யார் சமைக்க போகிறாங்களோ அதை அவங்க தான் சமைப்பாங்க.
கெஸ்ட் வேலை வாங்குறாங்க.
கெஸ்டெல்லாம் இல்லை, வேலை செய்யணும். ப்ரான் வந்து சாறு சமைச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு அஸ்வின் சொன்னான். அதனால நாங்கள் 2 கிலோ வந்து ப்ரான் எடுத்துருக்கோம். சூப்பராக செய்யும் சாறு, நாங்கள் சாப்பிடுவோம்.
ஐயோ, அவன் பில்டப் கொடுத்து வச்சுட்டான்.
இல்லை, நல்லா தான் இருக்கும்.
யார் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். சரி தான்.
ஆனால் சாறு என்னன்னா ஒரு 1 கிலோ வெங்காயம் உரிக்குது 2 கிலோ ப்ரானுக்கு.
நான் அரை கிலோ இதுக்கே 1 கிலோ உரிப்பேன், அரை கிலோ பிரானுக்கே.
ஏய், சில பேர் வெங்காயம் நிறையா போடுவாங்க.
இது வணங்கினா கொஞ்சோண்டாயிரும்.
அப்படியா? ப்ரான் அதை விட கொஞ்சம் போயிடும். இப்போ நான் மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அதை ஏதாவது மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து அரைச்சிட்டு மீன் குழம்பு நான் வச்சுருவேன். மத்தி மீன் குழம்பு தான் நான் வைக்கிறேன். அரைச்சி வச்ச மத்தி மீன் குழம்பு. அதுக்கப்புறம் ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இதுலேயே வந்து மீன் குழம்புக்கும் இருக்குது. நான் ரசம் வச்சுட்டு மீன் குழம்பு வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு மீன் வறுவல் நான் பண்ணிடுவேன். சாறு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான் மட்டும் செய்வாங்களாம். ஆனால் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு வேலை வைக்கிறாங்களாம். ஏய், எத்தனை வேலை நான் செய்கிறேன், நீ வந்து பிரானை மட்டும் செஞ்சுட்டு சாறு. சரி, இப்போ நம்ம அரைக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிடுவோம். ஏன்னா இன்றைக்கி கிச்சனில் 2 பேர் வேலை செய்ய போகிறோம். ஆனால் இந்த அடுப்பு மட்டும் தான் நல்லா எரியும், அதுதான் விஷயம். அதனால் டக்குன்னு நான் குழம்பு தாளிச்சு விட்டேன்னா சாருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
பெரிய வடை சட்டி இருக்காக்கா?
என்னடா, என்ன சாரு?
பெரிய வடை சட்டி.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிடுவோம். ஏன்னா இன்றைக்கி கிச்சனில் 2 பேர் வேலை செய்ய போகிறோம். ஆனால் இந்த அடுப்பு மட்டும் தான் நல்லா எரியும், அதுதான் விஷயம். அதனால் டக்குன்னு நான் குழம்பு தாளிச்சு விட்டேன்னா சாருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
பெரிய வடை சட்டி இருக்காக்கா?
என்னடா, என்ன சாரு?
பெரிய வடை சட்டி.
அதுக்குள்ள குழம்பு வைக்கிறது.
எண்ணெய், இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு, பிரானுக்கு, ரசத்துக்கு, எல்லாத்துக்கும். குழம்பு தாளிக்க போகிறேன். இது வந்து மீனுக்கு. வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. நம்ம வந்து இந்த அடுப்பை கிளியர் பண்ணிட்டு கொடுத்தாதான் சாறு சமைக்கலாம் முடியும். இது நல்லா கொதிக்கும். ஒரு பியூர் எண்ணெய்ங்கிறதால முட்டை வர தெரியுதாங்க. நிறைய பேர் நினைப்பீங்க என்னடா பபிள்ஸ் பபிள்ஸாக வருதுன்ட்டு. இது வந்து எங்கள் காட்டில் ஆட்டினா 100% பியூர் எண்ணெய். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து ஆட்டி கொடுத்து அனுப்புகிறேன். எங்கே கொடுத்து அனுப்புறது? இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்மளோட மசாலாவை சேர்த்திக்குவோம். இப்போதான் குழம்பே வெளியில் தெரியுதுங்க. இவ்வளோ நேரம் முட்டை மறைச்சிட்டு இருந்திருக்கு. இன்னும் நம்ம புளி கரைசல் ஊற்றணும், உப்பு செக் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு ரெடி ஆயிரும். அது வரைக்கும் கொதிக்கணும்.
கம்மியா இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரானு. இந்த ப்ரானுக்கு தேவையான வெங்காயத்தை இது வந்து கம்மியாக சாறு சொல்லியிருக்கு.
எத்தனை கிலோ? எத்தனை கிலோ அது?
நம்ம 2 கிலோ வாங்கணும்.
ம்.
2 கிலோவுக்கு 2 கிலோ வெங்காயம் போடணும்.
2 1 கிலோ தான் போட்டிருக்கோம்.
1 கிலோ. இனிமேல் சாறு முன்னாடி வெங்காயம் காமிக்கூடாது. இது வந்து 4 வெங்காயம் எடுத்ததுக்கு அக்கா நீங்க எடுத்து வேற அரிஞ்சுக்கோங்கக்காவா.
4 வெங்காயம், நீங்க 4 வெங்காயத்தோட எடுக்கிறீங்கன்னு.
இந்த 4 வெங்காயம், ஓ 4 பீஸு. நான் இவ்வளோ வெங்காயத்தை அரிஞ்சிச்சு பாரு. நானும் அழுவுறனாலே ஒரு வெங்காயம் தான் உரிப்பேன். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம், அப்போதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட். கொதிச்சதுக்கப்புறம் மத்தி மீன் சேர்த்துனா குழம்பு ரெடி. இதில் இன்னொரு மீன் ஏதோ கலந்துருக்குது, என்ன மீனுன்னு கூட தெரியல. எப்பயுமே ஒரு மீன் வாங்கினா அந்த மீனோட எக்ஸ்ட்ரா ஒரு மீன் கலந்துரும். பிரிக்கிறப்ப வந்துடும் நினைக்கிறேன். இந்த கரண்டியில் எப்படிங்க குழம்பு ஊத்துறது? என்ன பண்ற? ஒருத்தர் ரசம் வைக்கிறேன்னு சொன்னான். சொன்னா ரசம் வச்சு முடிக்க கூட போகிறோம், வரல இன்னும் இந்த பக்கமே.
நீங்களே ரசம் வைக்க மாட்டீங்களா?
ஆமா, நீ வைக்கிறியா?
இல்லைக்கா.
இதுலதானே
இல்ல.
ஓகே, சாறு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரான் வந்து செய்யறதுக்கு வந்தாச்சு.
கடைசி எல்லாம் நல்லா இல்லைன்னு காரி துப்ப போறீங்க.
ஏய் அஸ்வின் சொல்லியிருக்கான் செம்ம டேஸ்டா இருக்கும். அஸ்வின் நீ சொல்ற எப்படி இருக்கும்?
இல்லை சார்,
நல்லாதான்க்கா.
இல்லை வெங்காயத்தை பார்க்கும்போதே
அப்புறம் என்ன,
சூப்பராக செய்வாங்க.
தெரியுது.
வெங்காயத்தை பார்க்கறதுக்கு தெரியும்.
வெங்காயம் அரியிற ஸ்டைல்லே தெரிஞ்சிருச்சு.
நான் அரை கிலோக்கே இவ்வளோ போடுவேனா? 2 கிலோக்கு
சரி போடு, என்ன
என்னன்னா பயமே.
கொத்திட்டு ஓடிடும் அப்புறம்.
கவலைப்படாத சார், நல்லா தான்
ஆ.
அங்க வந்து.
அவ போட்டு போட்டு ஓடுவா.
இப்போ பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு
ம்
டைம் வடை சட்டியில நல்லா எண்ணெயை காய விட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன்.
ஆ
நான், எங்கள் சித்தி பொண்ணு, என் தங்கச்சி 3 பேர் தான் வீட்டில். அம்மா அப்பாலாம் யாரும் இல்லை. அப்போ எனக்கு சமைக்க தெரியாது.
ஆ
முட்டையை உடச்சி ஊற்றுனது மட்டும்தான் தெரியும். பட படன்னு வெடிச்சு மூஞ்சி
எண்ணெயில முட்டை
கை இதை இன்னும் கூட இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக கொப்பளிச்சிருச்சு இந்த அளவுக்கு.
அந்த மாதிரி போடக்கூடாதுல்ல.
அப்ப இருந்து எனக்கு என்னென்ன பயம்.
அது போட்டதும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நிறைய எண்ணெய் வச்சிருக்கோம்.
அப்ப இருந்து எண்ணெய் பக்கமே போக மாட்டேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் திருப்பி வந்திருக்கேன்.
திருப்பி வந்திருக்க அந்த வேலைக்கு. நம்ம ரசம் வைப்போம். ஏதாவது எனக்கு தெரிஞ்சது. எனக்கு ரசம் நல்லா வைக்க தெரியாது வேற, அதுதான் பிரச்சனை.
ஏன் அதான் அஸ்வின் நல்லா இருப்பானா நல்லா.
அவன் எங்க போய் ரசம் வச்சு இறக்குனா கூட வர மாட்டானாட்டு ரசம் வைக்கிறதுக்கு.
அவன் ரசம் வச்சாதான் எல்லாரும் அவங்க சாப்பிடுவாங்க அவங்க கம்பெனில.
அப்படியா? ஏன் அஸ்வினா
வேற வழி இல்லைல்லக்கா, நான் வச்சா சாப்பிட்டாகணும். வேற யாரும் செய்ய மாட்டாங்க.
நீ ஒண்ணு சொல்ற, அவன் ஒண்ணு மாதிரி.
எனக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆகி 1.5 வருஷத்துக்கு மேல ஆகி இப்போ வரைக்கும் எனக்கு ரசம் வைக்க தெரியாது. ரசம் மட்டும், இது எல்லாமே செய்வேன், ரசம் மட்டும்.
எனக்கெல்லாம் 13 வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் எனக்கு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது.
ம்.
குத்து மதிப்பாக நான் வைக்கிறதா ரசம்னு எல்லாரும் நம்ப வச்சுட்டு வேற இருக்கேன்.
இவனுக்கு ரசம் மட்டும்தான் செய்ய தெரியும், எனக்கு ரசம் மட்டும்தான் செய்ய தெரியாது.
ஆ.
சாம்பார் வைப்பான்,
ஆ.
அப்புறம் அப்படியே சொல்லுவேன், அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டு பாரு.
பெப்பர் சிக்கன் செய்வான், அவ்வளோதான் அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை.
அப்படியே ஒரு சாறு அப்படியே அடுத்தடுத்த லைன் ஒவ்வொன்றா சொல்லுது. அதுப்பா அடுத்தது அப்படியே இன்னொரு ரெசிபி வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவ்வளோதான், வேற எதுவும் செஞ்சு தந்ததும் இல்லை.
ஆ.
வேற என்ன செய்யுது இல்லை?
வேற என்ன செஞ்சிருக்கேன் நீ சொல்லு. இட்லி ஒரு டைம் இட்லியும் சட்னியும் செஞ்சிருக்கான்.
ஆ.
அங்க வாரு அப்படியே சொல்லிக்கிட்டே இரு, அடுத்தடுத்து வரும். அப்புறம்
வேற எதுவுமே செஞ்சது இல்லை. முட்டை குழம்பு செஞ்சிருக்கான். இந்த மாதிரி சிம்பிளா ஏதாவது ஒன்று ரெண்டு, அவ்வளோதான்.
நீரே நீ என்ன செய்வ?
அவங்க செய்யற சிம்பிள் என்னன்னு கேளுங்கக்கா.
இல்ல எனக்கு தெரிஞ்சிருச்சு.
பருப்பு சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, பருப்பு சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, இறால் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை எனக்கு செய்ய தெரியாது.
மீன் வறுக்க சொல்லலாம்னு அந்த போகிறது தெரியாதுன்னு சொல்லிடுச்சு.
புளிக்குழம்பு, சாம்பார், கூட்டு,
ம் ம் ம்
நாங்க செஞ்சா வந்து அதெல்லாம் சிம்பிள்.
ம்
கூட்டு இவங்க செஞ்சா அதெல்லாம் வேற.
ஓ, இவங்க செய்யற கூட்டுக்கு கொஞ்சம் பெரிய கூட்டம் இருக்கும்.
ம்.
உனக்கு அதுக்கு கொத்தமல்லி வேணுமா சாரு? எடுத்து வேணாமா?
லாஸ்டா கொஞ்சமா போட்டோம்.
அதுக்கு தான் எடுத்து வைக்கிறதுக்கு கேட்குறேன். போதுங்க, வெங்காயத்தையே வெங்காயம் காமிப்பேன், அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மீனும் எடுத்து எதிர்பார்த்தேன், நான் அந்த மாதிரி இல்லை.
என்ன 1.5 கிலோ வாங்கி இவ்வளவுதான் போடுறீங்க?
அதுக்கும் 1.5 கிலோ இதில் போட முடியுமா? வறுக்கலாம், நல்லா இருக்கும் வறுத்தா. அது
அந்த 2 கிலோயும் வறுத்து இந்த 1.5 கிலோயும் வறுத்து எத்தனை சாப்பிடுறது?
அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் வறுத்துக்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோ ஆன் பண்ணலையா? மீன் போடுறதுக்கு நீயுமா?
அவரும் மறந்துட்டாரா? இல்ல, நான் உங்கள.
என்னங்க என்ன சொன்னேன், மறந்து போச்சு.
ஆ.
சரி, அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீன் சேர்த்தாச்சு. இது ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது. நம்மளோட மீன் குழம்பு ரெடி. சாறு எப்படி இப்போ எத்தனை 50%?
அண்ணா வந்து என்கிட்ட சொல்லணும், மீன் குழம்பு நல்லா இருந்துச்சா இறால் நல்லா இருந்துச்சான்னு.
ம்,
ம்.
அவர் சொல்லுவார். ம்,
என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
இல்லை சார், வெங்காயம் வந்து வாசத்துலேயே தெரியும்.
வெங்காயத்த பார்த்தாலே தெரியுது டேஸ்ட் சூப்பரா இருக்குன்ட்டு.
ஏங்க இல்லைங்க, சில பேர் வெங்காயத்தை நிறையா போடுவாங்க. நம்ம ஒரு டைம் அந்த சுவாமிநாதன் அண்ணன் இருக்கார்ல, அவர் வீட்டுக்கு போனப்போ கூட தேங்காய் அரைச்சி ஊற்றுனாங்க தெரியுமா?
ஆ.
மட்டன் குழம்புல கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றுனாங்க.
ஆ.
ஆனால் அந்த டேஸ்ட் நமக்கு தெரியல, ஆனால் அது அவங்களுக்கு ரெகுலர்ல அந்த மாதிரி.
மட்டன்ல தேங்காய் அரைச்சு ஊத்த தான் செய்வாங்க.
ம்.
கொத்தமல்லி சேர்த்துனோம்னா மீன் குழம்பு ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணணும், அவ்வளோ. குழம்பு ரெடி, குழம்பு ரெடி.
எடுக்கும்போது மூடி திருப்பி குழம்பு சாஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
டேய் ஆண்டா,
இல்லை, நீங்கள் ஏதோ பண்ணீங்க.
இப்போ ரசம் வச்சிடலாம். இந்த குழம்பு கொண்டு வச்சு ரசம் வச்சுட்டா. ஏன் இப்போ இதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதில்ல.
ஆ ஆ யூஸ் பண்ணிக்கோங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொன்னுச்சு? ஒரு 4 பீஸ் வெங்காயம் குடிச்சாரு அப்படின்னு.
ம்.
அக்கா நீங்கள் எடுத்து உரிச்சு கட் பண்ணிக்கோங்க.
அவசரப்பட்டு அவ்வளோ உரிச்சிட்டு
அந்த தேங்காய் அந்த தக்காளி அதிகமாக போச்சுன்னா இனிக்க ஆரம்பிச்சிடும்ல.
ஆ, இப்போ தக்காளி சேர்த்தாச்சு.
அதனால போட்டுக்கணும்.
இப்போ என்ன சேர்த்துறது?
இது போதுமா? இன்னும் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி.
புளி கொஞ்சம் தான்டா.
ஆ, இந்த அளவுக்கா?
ஆ, இப்போ இதில் வேற என்ன சேர்த்துறது?
ஓகே, பரவாயில்ல. இதை நல்லா கரைச்சிருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றி.
பிசையணுமா?
ஐயோ
நீ வேணா இதை பிசைய, நான் வேணா புளியை பிசைகிறேன்.
புளியை பேசுறது பெரிய விஷயமா?
இது புளி ஒயிட் கலர் பைப்பு. ஆ, அதனால தண்ணிதான்.
அஸ்வின் களத்தில் இறங்கியாச்சு ரசம் வைக்கிறதுக்கு.
ஆமா, ரசம் இனிப்பா இருக்குங்க. என்ன சக்கரை போடுவான்.
மீன் ஆ
ஆ, நல்லா இருக்கும்.
ஆ
ரொம்ப போடாத சக்கரை.
சக்கரை போட்டு ரசமா? இன்னைக்கு நம்ம வீட்டில் சக்கரை போட்ட ரசம் தான் sunday special.
Thumbnail ready பண்ணுறீங்களா? Super super.
போகுது இதில் இல்லையா? இல்லை உள்ள போயிடுச்சு பாரு. ரசம் வைக்கிறதுக்கு போதுமா புளி?
நல்லா வடிச்சு தான் வச்சுருக்கீங்க. இல்லைக்கா, இது மட்டும் இப்போதைக்கு போதும். அக்கா, இந்த பெருங்காயத்தூள்,
ம் ம் பெருங்காயத்தூள்,
மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள், ரசம், பச்சை புளி ரசம் இருக்கும்.
லைட்டாக லைட்டாக பச்சை புளி ரசமா?
பச்சை புளி ரசம் அதை
இல்லையா?
ஆ போதுங்க, போதும் போதும்.
கொஞ்சம் மஞ்சள் இருக்கும்.
பச்சை புளி ரசம்லாம் இல்லை, பச்சை புளி ரசம்.
இல்லை, இப்போ பிசைஞ்சு திரும்ப தாளிச்சிருவோம். அப்போ வந்து வெந்த புளி ரசம் வந்துடும்.
ம், வெந்த புளி ரசமா?
இப்போ என்ன போடுறது?
லைட்டாக உப்பு.
கல்லுப்பா?
ஆஹா, சால்ட் சால்ட் உப்பு,
சால்ட் உப்பா?
சால்ட்டு உப்பு ஒன்று தாங்கிறீங்களா?
கல்லுப்பான்னு கேட்டால் தூள் உப்புன்னு சொல்லணும், சால்ட் உப்புங்கிறான். எனக்கு தான்.
கொடுக்கா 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 கொடுக்கா, கொஞ்சமாக கொடுங்க.
ஓ போட்டா
ம், கொடுக்கா.
இப்போ என்ன பண்ணுறது?
மொத்தமாக போட்டிங்களா?
போடக்கூடாதா? டேய் இன்னும் பத்தாதடா.
ஆ, பத்தாததா?
இப்போ என்ன பண்ணுறது?
கையில் தானே.
ஏன்
இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன்.
நான் சொன்ன மாதிரி மீன் குழம்பு வச்சிட்டேன், அஸ்வின் சொன்ன மாதிரி ரசம் வச்சிட்டான், சாரு சொல்கிற மாதிரியே வெங்காயத்தை வதங்கிட்டு இருக்கு. ப்ரானுக்கு
அண்ணா சொன்ன மாதிரியே சாப்பாடு வச்சுருவாரு இப்ப.
சாப்பாடு தான் இப்போ கழுவி கொடுத்தா ஒரு அடுப்பத்தை வச்சிருவாரு.
கடைசியாக என்ன நிற்க வச்சிட்டீங்க சிக்கனில்? சிக்கனில்
சிக்கன் வேணும் மாட்டேதுங்க பையனுக்கு. ஆமாம்
பாருங்க.
வச்சு பாத்திரம் யார் கழுவுறதா பேசியிருந்தேன் நேற்றுக்கு.
நீங்கள் தான் எப்படி சொல்றீங்க?
நான் தான் நான்
சும்மா இருக்காங்க பாருங்க.
ஏய் பிள்ளைங்கெல்லாம் எப்படிடா சொல்கிறாங்க?
ஆ ஆஹா,
வளர்ந்ததுக்கப்புறம் போய் செஞ்சுக்கிட்டோம்.
பார்த்தீங்களா? உங்கள் வயசும் உங்கள் அம்மா வயசும் ஒன்று தான். அப்போ அவளையும் நீங்கள் புள்ள தானே நினைக்கணும்.
யார் அம்மா வயசும்? ஏய் அவங்க அம்மா வயசு என் வயசு எங்கடா ஒண்ணு?
என்ன 5 வருஷம் தான்
என்ன ஒரு 5 வருஷம் டிஃப்ரெண்ட்டு.
உனக்கு எனக்கு எத்தனை வருஷம்?
8 வருஷம்.
உங்க அம்மாவுக்கு எனக்கு 5 வருஷம் தான்.
உங்கள் அப்பாவுக்கும் மாமா இப்போ வைக்கிறேன் பாருங்க.
7 வருஷம் அவங்க அம்மாவுக்கு எனக்கு டிஃப்ரெண்ட்.
உங்கள் அப்பாவுக்கும் மாமாவுக்கும்
இந்த வெயிட் எங்க போச்சு?
என்ன எங்க அப்பாக்கும் அஸ்வினுக்கு எத்தனை வருஷம்?
14.
16 வருஷம்.
சக்கரை அங்க இருக்கு.
உண்மையுமே சக்கரை போடுறாங்க ரசத்துல.
அப்படியா?
இதான் இதான்.
பெருசு என்ன என்ன அது நெய்.
இது புதுசாக இருக்கு.
ஆ என்னங்க இது புதுசா இருக்கும்.
இது ஆமாம்.
சக்கரை போட்டு ரசம் வைக்கிறாங்க. நிஜமாவே சர்க்கரையா?
சும்மா போடாத.
நான் விளையாட்டுக்கு சொல்றீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நல்லா இருக்கு.
அவ்வளோதான் ரசமா? அஸ்வின்
ம்.
ம்.
புளிப்பெல்லாம் செக் பண்ணிட்டியா? நான் அந்த குண்டாவை நப்பி இருப்பேன்.
அக்கா எங்கக்கா ஏறலாம்?
ஆக்சுவலாக எண்ணெய் வாசம் தான் பயங்கரமாக அடிக்கும். இந்த எண்ணெய் ஓவர் ஸ்மெல் இருக்குது.
இது வந்து கடலெண்ணெய்.
கடலில் தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்மெல்லு பாருங்க.
உன்னைத்தான் ஒவ்வொரு நாளும். இது 2 கிலோ ஒன்றும் இல்லை, 2 கிலோ.
இவ்வளோ ஊற்றினா என்ன டேஸ்ட் தெரியும்?
இதே நல்லா இருக்கு.
என்ன ஸ்மெல் தானே ஓவராக தெரியுது.
உப்பு ஆமாம், புளிப்பு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கு. இருக்கட்டுமா? தண்ணி ஊற்றுறது
இருக்கா சார்?
என்ன தண்ணி பிடிக்கிட்டா கழுவுறியா? இப்போ அதில் தண்ணி ஊற்ற வேணாமா?
தண்ணி ஊற்றி வைக்க போகிறீங்களா?
இல்லை இல்லை போதுமா? புளிப்பல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா தான்.
புளிப்பு தான். ரசம் புளிப்பாக இருக்காதா?
அஸ்வினா போ. கறி துணி இருக்காக்கா?
ரசம் புளிப்பாக இருக்காதா?
எதுக்கு எடுத்துட்டு வந்து தரேன்.
அது பிடிக்கிறதுக்கு.
வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்களா?
இந்த பிடிச்ச.
அண்ணா சூப்பர் பிரச்சனைண்ணா. இது நான் பிடிச்சா எக்ஸ்ட்ரா தான் எனக்கு. இங்கே இருங்க, உங்க வீட்டுக்காரர்.
ஏய் கரைச்சி இந்த தோசை மூளை எடுத்துருன்னு நினைக்கிறேன். எடுத்துருக்கு இப்படிதான் வரும். சொல்லு சாரு, ஏதாவது சொல்லு சாரு.
என்னக்கா சாப்பிட போகிற மணி என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மணி 12. காலையிலேருந்து இப்போ தான் சாப்பாடு போடுறாங்க.
ஏ நீ எனக்கு சொல்ற மாதிரி சொல்லக்கூடாது. நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, காலையில் எழுந்திரிச்சு டீ வச்சு குடிச்சிட்டு இட்லி சுட்டு சாப்பிட்டுட்டு சாம்பாரில் வச்சு இட்லியில் சுட்டு சாப்பிட்டேன். இவங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க நீங்கள் வந்து சும்மா இருந்தீங்க, வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கல.
ம் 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 அப்படின்னு சொல்லணும்.
நான் தான் சமைச்சு போடல உங்களுக்கு.
எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை நான் காலையில வந்து
பாப்பா காலைல என்ன சாப்பிட்டேன்?
காலையா?
டீ டெய்லி இப்படிதானா?
பாருங்க, புள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காம என்ன பண்றாங்க?
டெய்லி இப்படிதான்
நீங்க என்ன பண்றீங்கன்னா கமெண்ட்ஸ்ல வந்து என்னை நல்லா திட்டி விட்டீங்கன்னா போதும்.
கமெண்ட்ஸ்ல ரெண்டு கமெண்ட போட்டு விடுங்க.
அப்பதான் அவங்க பேசுனதுக்கு வந்து கரெக்டா இருக்கும்.
திருந்த மாட்டாங்க.
சொல்லு, இன்னொரு டைம் சொல்லு.
ஆனா யாரு வச்சோம் அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
சரியா, என்னன்னு சொல்லு.
மீன் குழம்பு இறால் தொக்கு ரெண்டு இருக்கு. இது மெயின் டிஷ். எது நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லணும்.
யார் யார் சமைச்சாங்க?
அதுதான் சொல்ல மாட்டோம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
அதுதான் ட்விஸ்ட்.
எது நல்லா இருக்கு? ஏன்னா நீ உங்க அம்மானா உங்க அம்மாவை சொல்லுவீங்க, எது இருந்தாலும் உங்க அம்மாவை சொல்லுவீங்க. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டோம்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வஞ்சர மீன், இது என்ன மீன்? மத்தி மீன், மீன் குழம்பு, ரசம்.
அண்ணா வச்சாங்க.
கண்டுபிடிச்சிருச்சுடா.
இதே பூரா வந்துச்சு உங்களுக்கு.
நேற்றுக்கு சொன்னல.
சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான் தொக்கு, சாப்பாடு.
சாப்பாடு
குழம்புக்கு ஒரு கரண்டி எடுத்து வா.
கையில வச்சது சாப்பாடு கரண்டியா
அந்த பிள்ளைங்களை அப்படி வேலை வாங்குறாங்க. என்னக்கா இதெல்லாம்?
சாரு, வீட்டில் பிள்ளைங்களுக்கு வேலை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நாளைக்கு வந்து யாரும் நம்மளை வந்து கேள்வி கேட்குற மாதிரி வச்சுக்கூடாது.
இங்க இருங்க. என்ன இப்ப என்ன சொன்னீங்க?
அப்படின்னு அதான் அதான்
தலைமுடி வந்து சரியா இல்ல, வீடியோல அசிங்கமா தெரியும், தலைமுடி சரி பண்ணிட்டு வாங்குறாங்க.
ஆமா, இதெல்லாம் ஒரு நல்ல பழக்கம் தானே.
அப்ப உங்க சின்ன புள்ள சொல்லல.
பாப்பாக்கு ஆல்ரெடி எங்கேயோ வண்டியில போயிட்டு வந்த மாதிரி இருக்கு.
குழந்தை இப்ப வேற அஸ்வினே சோறு இப்ப நான் உனக்கு ஃபர்ஸ்ட் தரலைன்னா கமெண்ட்ல என்ன திட்டுவாங்க அஸ்வினே.
எது அப்படிலாம் இல்ல காவியா, ஓ வீட்டுக்கு வந்த கெஸ்ட்.
நீங்க ஏன் என்னை வீட்டுக்கு வந்தவங்க எப்பயும் நான் கவனிக்க மாட்டேன். முதல்ல வந்து பிள்ளைங்களை தான் சோறு போட்டு கொடுப்பேன். ஆனா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சின்ன பிள்ளைங்களுக்கு சோறு போட தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னை நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, முதல்ல வந்து நான் சோபிகா ரீதியாவுக்கு தான் கொடுப்பேன். நிஜம்தான் இது அஸ்வினி, குழந்தைங்களெல்லாம் பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாது.
அதுதானக்கா உண்மை.
ஆனா என்னை எப்படி திரும்ப திட்டினாங்க. அந்த ஒரு வீடியோ போட்டு எல்லாத்துக்கும் பேச்சு வாங்கினாடா.
அந்த ஒரு வீடு தானே நீங்க பேச்சு வாங்கிருக்கீங்க.
இது எல்லா வீடியோல பீச்சு தான்.
இது நம்ம கரண்டி
அம்மா இன்னொன்று எடுத்துருவா, இன்னொரு அந்த கிரீன் கலர் கரண்டி கீழே வைக்காதம்மா.
கிரீனா?
ம், இந்த அஸ்வினி, இந்த பிரான் கொஞ்சம் வச்சுக்கிறோம்.
இந்த கையில தான் இருக்கணும், பரவாயில்லையா? கரண்டி வரட்டும் இருக்கா?
இங்க அங்க அங்க
பரவாயில்ல. என்ன மண் மூட்டை மாதிரி இருக்கு.
ஒரு டைம் கிடைச்சா அக்காவோட ட்ரீட்மெண்ட்டை ஒரு நாள் நான் வீடியோல போடுறேன்.
என்ன பிரச்சனை?
அஸ்வினி, அடியில கிண்டாம லைட்டா மேல
சாப்பிட்டக்கப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ஆ ஆ புரியுது புரியுது புரியுது.
மேல
அடியெல்லாம் பிடிக்காது.
இந்தாம்மா,
இந்தாங்க,
ஏய் இருங்க, சாப்பிட்றாதீங்க.
இது குழம்பு ஊத்தலாம்.
அந்த இடமே பத்தாது போல.
என்ன தங்கம் சோபி சிரித்திக்கா இந்தா
ரெண்டு பேரும் சொல்லும் போது தான் சாப்பிடணும் அட் டைம்ல.
காமிமா.
அந்த அக்கா கரண்டியை பாரு, எப்படி ஊற்றுவாங்கன்னு பார்ப்போம்.
இது குழம்புக்காக வாங்கினதுடா. சரி, இப்போ எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்றேன்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஏன்
இரு.
நீ எடுத்துக்கோ, வீடியோ எடுத்துக்கோ.
ஜெபம் பண்ணிட்டு சாப்பிட போறீங்களா?
யார் யாரு சாப்பா எது நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஆமா, பிரான் வந்து பிரானா மீன் குழம்பா, பிரானா மீன் குழம்பா என்னது?
பூரியா பொங்கலா? பூரியா பொங்கலா? நான் எல்லாத்தையும் எங்க வச்சிட்டீங்க?
அக்கா இதை நீங்க எடுத்துக்கோங்க, நான் அஸ்வின் இதில் இருப்பேன். குடுறா போனேன்.
சோபி மணி வாங்கிக்க போன.
அவதான் மெயின்.
ஆ, நீ சாப்பிடுமா, நீங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிடணும்.
அப்படியா? சரி சரி சரி. இல்லை உங்களுக்கு நான் சோறாச்சும் போட்டு கொடுத்துறேன். சோறு போட்டு கொடுத்துட்றேன்.
இப்போ வந்து மீன் குழம்பு இறால் இந்த ரெண்டுல வந்து எது நல்லா இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
ம்.
குழம்பு மீன்
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ
சாப்பிடு ரித்திகா.
சாப்பாடுமா?
ஆ, சாப்பாடு, குழம்பு.
சாப்பாடுலாம் இல்ல, மீன் குழம்பு இறால் தொக்கு, இல்ல ரெண்டுல எது நல்லா இருக்கு?
எது?
அந்த பிள்ளைக்கு எறானா என்னன்னே தெரியாது, பிரான்னு சொல்லிச்சாரு.
உங்ககிட்ட இருக்கிறது அதான்.
சரி பிரான் பிரான் பிடிங்கக்கா.
ம்.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு சாப்பிட்றேன்னு சொல்லி மீன் குழம்புன்னு உடனே சொல்லிடாத.
இவங்கள ஒரு செஃப்பா வச்சுக்கிட்டு
நான் என்னன்னு சொல்றது?
ஓகேவா? வாயில் நல்லா வருது ஆனா சொல்ல மாட்டேங்குது. சரி இறால் தொக்கு ட்ரை பண்ணுங்க.
ஏதோ ஒன்று சொல்லுமா,
இறால் தொக்கு அப்படியே அள்ளி வாங்கி போடுங்க.
நீங்க சொல்லுமா, எது ஓகேவோ அதை சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள அதை எடுத்து காட்டுறேன்.
இது சாப்பிட்றேன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி, டக்குன்னு சொல்லுங்கம்மா.
ஆ, சாப்பிடுங்க.
செஃப்பு கூட வெங்கட் பட்டு கூட தோத்துருவாராட்டுக்குது.
என்னம்மா டிக் டிக் டிக்னு ரெண்டுமே நல்லா இல்லைன்னா என்னத்த சொல்றது அப்படின்ற மாதிரி.
இறால் தொக்கு நல்லா.
சரி
உனக்கு?
தொக்கு
இது வந்து இவங்க சொன்னாங்க, இது வந்து இவங்க சமைச்சாங்க, இது வந்து அம்மா சமைச்சாங்க.
இல்ல மாத்தி மாத்தா செஞ்சிருக்கோம். எதுன்னு சொல்லுங்க,
அதெல்லாம் இல்லை,
இல்ல, இது வந்து தான்
எது நல்லா இருக்கு பெஸ்ட்?
எது நல்லா இருக்கும் உங்களுக்கு, எது ஓகேவா அதை சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இறால் தொக்கு.
எறாத்து ஏ
டன் டன் டன். ரெண்டு பேருமே நான் செஞ்சதான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அம்மா மீன் குழம்பு வச்சு எறா தொக்கு அக்கா வச்சாங்க.
இது
அதான் சொன்னேன்ல.
சரி சாப்பிடு சாப்பிடு.
உங்களுக்கு எந்த ஒரு ஸ்கோரும் கிடைச்சிருக்காது.
இன்னொரு டைம் சொல்லு, இன்னொரு டைம் சொல்லு.
நான் மீன் குழம்பு வச்சிருப்பேன், எந்த ஒரு ஸ்கோரும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது.
ஆ
அதனால தான் நான் மீன் குழம்பு விட்டு வச்சேன்.
ம்.
அஸ்வின் உன் தரப்புல ஏதாவது சொல்லு, நான் சோறு போடுறேன்.
ஆமா, கரெக்ட்.
இந்த சொல்லுமா.
அஸ்வின் இப்ப அஸ்வின் கேட்போம், இருங்க.
அவனுக்கு தெரியும்.
நான் எனக்கு எனக்கு ஆல்ரெடி தெரியும்.
அவன் வந்து அக்கா எனக்கு வந்து தொக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அவன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னதே. அவன்கிட்ட போய் என்னத்த சொல்ல சொல்ற இப்படி திரும்பவும் அவன் வாயிலிருந்து வர வைக்கணும்.
இப்ப சொல்லுவான் அஸ்வின். இப்ப
இந்த சாரு பாத்தீங்கன்னா அஸ்வின் இப்ப என்ன சொல்லுவான்னு பாருங்க. சொல்றா அவன் எடு, நான் சொன்னதை அப்படியே சொல்லுவான்.
மீன் குழம்பு சாப்பிட்டா ஓகே ஓகே.
எனக்கு கிண்டல் அடிக்காம இருந்தா சரி, அவன் நல்லா இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல.
யார் சொல்றா?
இப்ப அக்கா வந்து சாப்பிட சொல்லுவாங்க.
அக்கா இல்ல, இப்ப அவங்க வாயில என்ன வருதுன்னு நான் பாக்குறேன்.
எனக்கு உண்மையாலுமே வரும். இந்த குழம்பு வச்சுட்டா சரி, குழம்பு இது மீன்ல இருக்கிறது குழம்பு ஓகே தானே?
மீன் பீஸ், மீன் பீஸ் போடுங்க.
இருமாமா பொறுமை பொறுமை.
பாருமா பாருமா.
ஏன் நான் வைக்க, நான் வச்சுக்கிறேன்.
நான் வைக்கிறேன்.
ஆ ஓகே. என்னடா வரணும்?
அண்ணா வந்ததுக்கப்புறம் அண்ணாவும் டேஸ்ட் பார்க்க சொல்லுங்க.
ஆமாம், அண்ணா ஒன்று தான் மிஸ்ஸு.
சாறு சாப்பிட்டு சொல்லுவோம்.
சாரோடது சாருவே சொல்லுவான்.
மீன் குழம்பு நல்லா இருக்கு. கடையிலலாம் வைக்கிற டேஸ்ட் இருக்கு.
மீன் குழம்பா?
அது மீன் குழம்பா?
இது மீன் குழம்பா?
அது மீன் குழம்பா? அது எங்களை நம்ப சொல்றீங்களா?
அம்மா, எறா தொக்கும் மீன் குழம்பும் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கு.
ஏமா
எறா தொக்கு நல்லா இருக்கு. ஆனா நானா செஞ்சு நானா சாப்பிட எனக்கு பிடிக்காது, யாரா இருந்தாலும் சரி அது.
ஐயோ.
அதனால எனக்கு எப்பவும் போல இருக்கு. மீன் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு.
நான் சொல்லணும்னு நினைச்சது சாரு சாரு சொல்லிடுச்சு.
ம்.
இப்போ நான் என்ன டைலாக், இப்போ நான் வேற என்ன டைலாக் சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே.
ஏன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்க அதான் சொல்லி ஆகணும்.
இப்போ நான் உண்மையை சொல்றேன், நான் ஃபர்ஸ்டே சாப்பிட்டு பார்த்தேன், பிரான் தான் சூப்பராக இருக்கு. நிஜம் நான் ஃபர்ஸ்டே ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டேன்,
Okay okay, thank you thank you.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஃபர்ஸ்ட்டு உண்மையாக என்ன நினச்சேன்னா, என்ன இவ்வளோ வெங்காயம் போடுது இனிக்குமோ அப்படின்னு நினச்சேன். நான் அந்த மாதிரிலாம் இல்லை, டேஸ்ட் செம்மையாக இருக்குது.
ரொம்ப இனிக்குது.
இனிப்பு இல்லைடா டேய், நல்லா இருக்கு. நான் உண்மையை சொன்னால் என்ன சொல்ல விட மாட்டேன் அஸ்வினே.
அண்ணாட்ட கேட்போம் ஃபைனலா.
கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆறா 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 ஆறா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
சாரு சொன்னதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அதுக்கு நாங்கள் ஒரு தனி வீடியோவே போடுறோம். இப்போ சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் இருக்கோம், அதனால கம்முன்னு இருக்கிறதா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
பாய்.